செல்வந்தர்களுக்கு நாங்கள் அழைப்பு எடுக்கிறோம் நீங்கள் வாருங்கள் எமது நாட்டிலே முதலீடு செய்யுங்கள் எங்கள் நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு இணங்க நீங்கள் முதலீடு செய்து எங்கள் நாட்டை வளர்ச்சிப் பாதையிலே கொண்டு செல்வதற்கு ओहो ना, उनके यहाँ तो पोस्टर के ज़रिए पोस्ट मार के लेके, इस तो बढ़िया रूपर्ण। इन्ते जफ़्ता में ना आदम और कोई प्रशंसा। ये क्या तो जास्ता रूपर्ण है। एक एक बार उनके चेन्नई पुल से ही ना काफ़ी रूपर्ण। एक ही இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள செல்வந்தர்களுக்கு நாங்கள் அழைப்பு எடுக்கிறோம் நீங்கள் வாருங்கள் எமது நாட்டிலே முதலீடு செய்யுங்கள் எங்கள் நாட்டினுடைய சட்டத்திட்டத்துக்கு இணங்க நீங்கள் முதலீடு செய்து எங்கள் நாட்டை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்வதற்கு முன்வரும் கேட்டுக்கொண்டு அதே போல் பப்புவா பப்புவணிக்கு எங்களுடைய ட்ரேட் கமிஷனர் இருக்கின்ற விஷ்ணு அவர்களுக்கு நாங்கள் அழைப்பெடுக்கிறோம் உங்களை போன்றோர் எமது நாட்டுக்கு வர வேண்டும் எமது நாட்டு மக்களுடைய பொருளாதார வளர்ச்சியை முன்னேற்றத்துக்கு உங்களுடைய பங்களிப்பு தேவை எனவே நாங்கள் அழைப்பு எடுக்கிறோம் வாருங்கள் இலங்கைக்கு வந்து உங்களுடைய சேவையை தொடருங்கள் என்று நாங்கள் அழைப்பிடுகிறோம் இலங்கையில் பொறுத்தவரை பட்ட முதலீடுகள் இருக்குது இப்போ நீங்கள் இப்போ என்னுடைய அமைச்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருந்தோட்டம் பிளான்டேஷன் செக்டர் அதாவது பெருந்தோட்ட பகுதிகளிலே இலங்கை வந்து என்ன பொன் விலைய பூமி என்று சொல்வார்கள் சிறந்த நிலவர நில வளங்கள் இருக்கின்றது எனவே பல்வேறுபட்ட முதலீடுகளை மேற்கொள்ளலாம் எனவே நீங்கள் வந்து எங்களுடைய அதிகாரியுடைய கலந்துரையாடி அந்தக்கான முதலீடு செய்கின்ற போனால் உண்மைக்கும் நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை நாங்கள் எதிர்பார்க்கலாம்